ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். இதையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சில விதத்தில் வந்து மாறணும், இல்லை அடுத்த கட்டத்தில் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் வந்து எந்த ஒரு இதுவுமே நம்மளுக்கு காரணம் கிடையாது. யாரும் வந்து யாருக்காகவும் வந்து இல்லை, அவங்கவுங்களோட இதுக்கு தான் அவங்கவுங்க பார்த்துக்கிறாங்களே தவிர நீங்கள் வந்து இதையெல்லாம் வந்து சரி பண்ணிக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப தவறு அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு புரியுது. ஆனால் வந்து நான் வந்து இந்த வேலையை வந்து நான் செய்யணும்னு நினச்சதுக்கு காரணம் அதை நம்ம நல்லபடியாக வந்து செஞ்சிட்டோனாலே போதும், அதுக்கு மேலே நம்ம வந்து ஒன்றும் செய்ய போகிறதில்ல அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து சரியாக வந்து பார்த்துக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மள நம்ம சார்ந்த விஷயத்த வந்து மாற்றிக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் இது பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதாம்மா, நீங்கள் எதுவும் இப்போதைக்கு பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம். ஒரு சில விஷயத்தில் நம்ம வந்து வேணாம் வேணான்னு நம்ம நினைக்கிறதுக்கான அவங்கள நம்ம வந்து இது பண்ணிக்க முடியாதும்மா. போக போக உங்களுக்கே எல்லாம் தெரியும். நான் இதுக்கு மேலே வந்து பேசணுங்கிற அவசியம் இல்லை உனக்கு அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. வேறு வேறு விதத்தில் நம்ம வேறு வேறு விஷயங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஈஸியாக எடுத்துக்கிறோம். ஆனால் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு நடக்கிற டைமில் வந்து நம்ம அதெல்லாம் வந்து விட்டுறோம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதுக்காக நம்ம வந்து யாரையும் நம்ம வந்து இதுக்கு அடுத்தது இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இதுக்கு மேலே உங்களுக்கு யாரையும் நான் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான அர்த்தங்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு வந்து உங்களுக்கு வேண்டிய விஷயங்களை நீங்கள் வந்து இது பண்ணணும்னு எனக்கு தோன்றப்போ நானும் வந்து இதெல்லாம் வந்து சரியாக நினைக்கிறதில்ல அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக நீங்கள் யாரையும் வந்து காரணம் சொல்லாதீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறதுல தான் இருக்குது. நம்மளுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் இனிமேல் வந்து யாரையும் நம்ம வந்து சரியாக நினச்சிக்க வேண்டியதில்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் புரியுது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் வந்து எனக்கு இதுக்கு மேலே வந்து அவங்களுக்கு எந்த விஷயத்துலையுமே நான் வந்து சப்போர்ட்டிவாக இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நினைக்காத, நீ வந்து எல்லா விதத்துலேயும் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கிற அப்படின்னு தான் நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதை நீங்கள் தான் சொல்கிறீங்க, எனக்கு ஆனால் புரியுது, எல்லா விஷயமும் எனக்கு புரியுது. இதுக்கு மேலே நான் வந்து யாருக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து புரிஞ்சிக்காமல் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நம்ம விட்டு கொடுத்து போகிறதுலையோ இல்லை மற்ற மற்ற விஷயங்கள்ல நம்ம வந்து கரெக்டாக இருக்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம், அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறது கரெக்டாக இருக்கிறத பொறுத்து தான் இருக்குது. வேறு வேறு விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து சப்போர்ட்டிவாக இல்லாததுக்கப்புறம் நான் யாரையும் வந்து வேணான்னு நான் யோசிக்கலை. யோசிக்கிறதுனால அவங்களுக்கு நம்மள வந்து பிடிக்கலையோ பிடிக்குதோ அதெல்லாம் விட்டுட்டு வேலையை பாருங்கள் நீங்கள் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நீ சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. ஒரு சில விஷயத்துக்கு நம்ம யாரையும் சரியாக புரிஞ்சுக்கிறதுக்கான அவசியங்கிறது இல்லை. அவசியமான விஷயங்களை மட்டும்தான் வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணுமே தவிர அவசியம் இல்லாத விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கக்கூடாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் இப்போயே வந்து புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான். போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து சரியாக கிடைக்கும், கிடைக்காம இருக்காது. இதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் வந்து கொஞ்சம் அவசரப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை, போக போக உங்களுக்கு எல்லாம் புரியும்.